நீலகிரி மாவட்டம் குன்னூர் மான்ட்போர்ட் பள்ளியில் விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் ஃபாதர் ஈனோக் மற்றும் ஃபாதர் இமானுவேல் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். பள்ளியின் தாளாளர் டாக்டர் தாமஸ் செல்வம் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். வகுப்பு வாரியாக நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் மாணவி மாணவிகள் சிறப்பாக விளையாடி அசத்தினர். 1 முதல் 3ஆம் வகுப்பு வரையில் விசிறி நடனம், 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளின் உடற்பயிற்சி நடனம் ஆகியவை அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. சிறப்பு விருந்தினர் பேசும்பொழுது ஜாதி மத வேறுபாடுகளின்றி அனைவரும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் எனவும் செல்போன் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் எனவும் குழந்தைகளுக்கு அறிவுறுத்தினார். பின்னர் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைமை ஆசிரியர் விமலா, பொறுப்பாளர் திரேசா ஆகியோர் செய்திருந்தனர். விழாவில் பெற்றோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Enjoying their game. Let's see who wins the race. Come on, children. Go. No need to wait for the future. You can see the future engineers building the houses. We have a clear winner there.
கொள்கின்றேன். ஆகவே என்னை உருவாக்கி இருக்கும் இந்த பள்ளிக்கும் இந்த பள்ளியில் இருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். எனது சிரம் தாழ்த்தி இந்த பள்ளியை நடத்தி வந்து கொண்டிருக்கும் கேப்ரியல் மான்ஃபோர்ட் அருட் சகோதரர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் நான் சிரம் தாழ்த்தி அவர்களுக்கு எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.